இது வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. வரலட்சுமி நோம்புக்காகவே திங்கக்கிழமையிலிருந்து ஒவ்வொரு வேளை ஒவ்வொரு நாளும் டென்ஷனே இல்லாமல் பிரித்து செய்ய தெரிஞ்ச எனக்கு அம்மனுக்கு சேலை கட்டுறது எப்படி அப்படிங்கிறதே மறந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே பிள்ளையார் பிடிச்சு வச்சு செய்கிறது வழக்கம். நேற்று அம்மனுக்கு சேலை கட்டுறதுக்கு முன்னாடி பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். நானும் ஒரு 1.5 மணி நேரமாக அம்மனுக்கு சேலை கட்டுற சேலையே கட்டி அமையவே இல்லை. எங்கே மிஸ்டேக் பண்ணேன் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிள்ளையார் பிடிச்சு வைக்கலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு பிள்ளையாரை வழிபட்டதுக்கு அப்புறமே அந்த சேலை அம்மனுக்கு அழகாக வந்து புரிஞ்சிருச்சு. என்னுடைய வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் டியூஷன் குழந்தைங்க இல்லாமல் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். என்னோட டியூஷன் குழந்தைங்களோட சேர்ந்தே நானுமே அம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வாங்கம்மா வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிட்டு தூப தூப ஆராதனையோட அம்மனை அழகாக வழிபட்டு அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கேசரி பிரசாதமாக படைச்சிருந்தேன். ஸோ அந்த பிரசாதத்தை அப்படியே வந்துட்டு குழந்தைங்களுக்கும் நான் ஷேர் பண்ணிட்டு ரொம்ப சூப்பராக வியாழக்கிழமை பூஜை முடிஞ்சிருச்சு. வெள்ளிக்கிழமை பூஜை எப்படின்னு அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.